ஒரு காத்தே அடிச்சாலும் வந்து இது ஒடியாதுன்னு சொல்றீங்க.
காற்று அடித்தாலும் பயங்கரமான காற்றெல்லாம் ஒரு வட்டம் அடிச்சு பத்து நிமிஷத்துக்குள்ள அதில் ஒரு பத்து முப்பது லட்ச ரூபா போச்சு.
உங்களுக்கு இந்த செவ்வாழைகள் வந்து முழுசா வந்து முடியறதுக்கு வந்து இந்த பதினாலு மாசம் பதினஞ்சு மாசம் ஆகும்னு சொல்றாங்க.
ஆமாம், ம்
உங்களுடைய அனுபவத்துல வந்து எவ்வளவு நாளைக்குள்ள இந்த இதை வந்து
நம்மளுடைய அனுபவத்தில் கரெக்டாக பத்தாவது மாதம் தான் இப்போ காய் வெட்டி முடிச்சுட்டு பதினோராவது மாதத்துல வந்து அதை முந்தைய புரட்சி அடிச்சு போகிற வெளியேற்றிடுவோம்.
ஆ ஆ
வெளியேற்றிட்டு வெளியேற்றிட்டு அதெல்லாம் அறநூற்றி எழுபது ரூபாய்க்கு விட்டுருந்தோம்.
பதினோரா மாசத்துல வெளியேற்றிருந்தீங்க. ஆ அறுநூத்தி எழுபது ரூபா. அதான் நானூறு ரூபாய்க்கு கீழே வந்தா கட்டாது.
ஆமாம், நானூறுரூவாய்க்கு கீழே வந்தால் ஏதோ பாடுவார்த்தை இருக்கும், மற்றது இருக்கும் ஓரளவு இல்லை சொல்லுவேன், அந்த அளவுக்கு ரேட்டு கிடைக்கும்.
ஆ ஆ ஆ சரி சரி, கிடைக்கும். ம் சரி சரி.
அக்ரி இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் செவ்வாழை சாகுபடியை பற்றி பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த விவசாயி மூன்று மாதங்களான ஆறாயிரம் செவ்வாழை கன்றுகளை வந்து எப்படி பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து போன வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே விவசாயிகிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் செவ்வாழை கன்றுகளை வந்து இப்போ ஏழு மாதம் முடிஞ்சு எட்டாவது மாதம் போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கன்று வாழைகளை வந்து எப்படி வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலை வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்காப்புல. இந்த போன வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னமும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு புரிதல் இருக்கும் இந்த வாழை சாகுபடியில். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கம் தம்பி.
ஆனால் இப்போ வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் மூணு மாச வாழையை வந்து பார்த்துருந்தோம்.
ஆமாம்,
இப்போ வந்து இது இந்த வாழை வந்து எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்களேன். இது போட்டு
இது இப்போ இது இப்போ ஏழு மாதம் முடிய போகுது தம்பி. ஏழு எட்டாவது மாதம் எட்டு மாதம் அவங்க பிறக்கு.
ஓ ஓ எட்டு மாசத்துலேயே உங்களுடைய அந்த செவ்வாழை மரங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து கொலை போட ஸ்டேஜுக்கு வந்துருச்சு.
ஆமாம், இப்போ ஆமாம் கொலை என்ன கொலை போட்டுருச்சு.
ஆ கொலை போட்டுருச்சு. எல்லாமே வந்து ஒரே அளவில் ஒன்று போல எல்லாமே கொலை போட ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம் போட்டுருக்கு.
இந்த அளவுக்கு நீங்கள் கொலை போடுறதுக்கு வந்து நீங்கள் எந்த மாதிரி வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வரீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம போன வீடியோவில் வந்து மூணு மாதம் வரைக்கும் இருக்க இதுக்கு வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியாச்சு.
ம் ம்
மூணு மாசத்துக்கு அப்புறம் இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இதுக்கு வந்து அடியில் வந்து ஏற்கனவே கொப்பை யூஸ் பண்ணியிருந்தோம்.
சரி.
அதுக்கு அடுத்து நம்ம இந்த சொட்டு நீர் கரைசல் உரம் ஏற்கனவே கொடுத்துருந்தோம்.
ஆ ஓ சரி.
அதுக்கு பிற்பாடு இப்போ அந்த ஏழு மாதத்துக்கு பிற்பாடு நம்ம பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு அது வந்து பொட்டாஸ் பொட்டாஸ் காய் வந்து கூடுதலான காய் வச்சு காய் நீள வளம் கலரு இதில் வந்து கிடைக்கும்.
ஆ பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு. ஆ அது என்னது? பொட்டாசு. சரி சரி. ஆ ஆ ஆ இது எந்த டைமில் கொடுக்கணும்?
அதுக்கு இது வந்து ஏழு மாதத்தை ஆறு மாதத்தை தாண்டிட்டாலே இது வந்து ஒன்றா கொடுக்கலாம்.
இது வந்து
கலசி எல்லாம் சொட்டு நீர்லேயே கொடுக்கலாம்.
எல்லாமே சொட்டு நீர்லேயே கொடுக்குறீங்க. இது எந்த அளவுக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்களேன்.
இது அதே மாதிரி தான். அதாவது இப்போ ஒரு நானூறு வாழைக்கு ஒரு கிலோன்னா இதை வந்து நம்ம அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணி கொடுக்கமோ அது மாதிரி நம்ம டெய்லி வேணாலும் ஒரு ஒரு கிலோ கொடுக்கலாம்.
ஆ ஆ கொடுக்கலாம்.
கொடுத்துட்டு அதை குறிப்பிட்ட நாள் வரைக்கும் கொடுத்துட்டு அந்த கொலை போட்டு கொலை போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாலே அதை நம்ம நிப்பாட்டிடலாம்.
ஆ ஆ குழப்பட ஆரம்பிச்சா நிப்பாட்டிடலாம்.
ஆமாம், கொலை போட ஆரம்பிச்சிட்டாலே அப்புறம் நம்ம வந்து அதை கொடுக்கணும்னு தேவையில்லை.
அப்போ அந்த ஆறு மா ஆறாவது மாசத்துலேருந்து ஏழாவது மாதம் ஒரு மாதம் கொடுக்கலாங்கிறீங்க.
அந்த ஒரு மாதம் வரைக்கும் அது வந்து கொடுக்கலாம்.
ஓ கொடுத்தோம்.
கொடுக்கும்போது அந்த இதுகள்லாம் நல்லாயிருக்கும், கலர் நல்லாயிருக்கும், தார் கொஞ்சம் நல்லா நீட்டி போடும், காய் நீள இருக்கும், அந்த இதுகள்லாம் இருக்கும்.
ஓ சரி. ஓ சரி சரி. ஓ சரி. இது வந்து நீங்கள் இந்த வாழையை வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமா இந்த வாழை விவசாயத்துல வந்து ஈடுபட்டுட்டு வரேன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
இது ஆரம்பத்துல இருந்து இதே மெத்தடை தான் ஃபாலோ பண்றீங்களா இல்ல சின்ன சின்ன விஷயங்களை வந்து மாத்திக்கிட்டு அதுல இருந்து திருத்திட்டு இருக்கீங்களா?
அது சின்ன சின்ன இதுகள்லாம் மாற்றிருக்கு. ஆ ஆமாம், முதல்ல வந்து தண்ணி பாய்ச்சினோம்.
ஆ மாத்தி மாத்தி இப்போ கடைசியா ஃபைனலா இந்த இதுல வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ
பிறகு அதுக்கு பிறகு சொட்டு நீர்னு வந்து உடனே அந்த யூனியன்லேயே நான் தான் முதல்ல சொட்டு நீர் போட்டேன்.
ஓ சரி.
அதுக்கு பிறகு தான் எல்லா விவசாயிகளும் வந்து பார்த்துட்டு இதை நல்லா இருக்குது அப்படின்ட்டு அதுக்கு பிற்பாடு எல்லா விவசாயிகளும் போட்டு இன்றைக்கி எல்லா இடமே சொட்டு நீர் தான்.
ஆ சொட்டு நீர் தான்.
உரங்கள்லாம் அந்த நம்ம ரொம்ப ரசாயனத்தை கொண்டு போய் அதிகம் திணிக்கிறதை விட அந்த இயற்கையான அந்த குப்பை மற்ற அந்த இதுகளெல்லாம் நல்லா பயன்படுத்தினோம்னா அது வந்து அதனுடைய அந்த காயினுடைய தன்மையில அது ஒரு தனியாக நல்லா நல்லா வித்தியாசமாக இருக்கும்.
ம் ஆ ஆ ஆ ஆ தனியாக இருக்கும். ம் நீங்கள் வந்து இதுக்கு களைக்கொல்லி மருந்து எதுவும் பயன்படுத்துறீங்களா இல்லைன்னா களை வெட்டுறீங்களா ஆள் வச்சு?
இது களை களை தான் வெட்டுவோம் அண்ணா.
ஆ மருந்து எதுவும் பயன்படுத்துறது கிடையாது.
ஆமாம், இதுக்கு வந்து ம மருந்தை பயன்படுத்த மாட்டேன்.
ஓ சரி சரி சரி.
ம்
ஆ இப்போ வந்து இது எட்டாம் மாசத்துலேயே வந்து உங்களுக்கு இந்த ஸ்டேஜுக்கு குலைக்க தள்ளி காய்கள்லாம் காய்க்க காய்ப்புக்கு வந்துருச்சு.
ஆமாம் அண்ணா, காய்ப்பு வந்துச்சுன்னா என்ன அந்த அந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த அந்த அப்படியே இப்போ பிஞ்செல்லாம் விளைச்சலுக்கு ஒரு அரை விளைச்சலுக்கு கா விளைச்சலுக்கு வந்துச்சு.
ஆ ஆ இது எவ்வளோ நாளையில நீ வெட்டுக்கு வரும் வருது?
இது இன்னும் ஒரு இந்த தார் வெட்டுறதுக்கு இன்னும் நாற்பது நாள் ஆகும்.
ஓ சரி.
அந்த தாரெல்லாம் இன்னும் ஒரு இருபத்தஞ்சி நாளில் காய் விளைஞ்சிடும்.
இருபத்தஞ்சி நாள்ல வந்துருங்கிறீங்களா?
ஆமாம், அந்த அளவுக்கு தார் அதெல்லாம் அந்த அளவுக்கு விளைச்சல் கூக்கியாக வரும்.
ஓ சரி சரி சரி. ஓ ஒரு சிலவங்க வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா இந்த வீடியோவில் வந்து இந்த செவ்வாழைகளை வந்து முழுசா வந்து முடிகிறதுக்கு வந்து பதினாலு மாசம் பதினஞ்சு மாசம் ஆகும்னு சொல்றாங்க.
ம்
உங்களுடைய அனுபவத்துல வந்து எவ்வளவு நாளைக்குள்ள இந்த இதை வந்து
நம்மளுடைய அனுபவத்தில் கரெக்டாக பத்தாவது மாதம் தான் இப்போ காய் வெட்டி முடிச்சுட்டு பதினோராவது மாதத்தில் வந்து அந்த முண்டையே புறத்தையும் அடிச்சு தூர வெளியேற்றிருக்கோம்.
முடிக்கணும்னா? ஆ ஆ
வெளியேற்றிட்டு வெளியேற்றிட்டு அந்த ஒரு மாதம் சும்மா அடக்கும் இடம் போகிறோம்.
பதினோராம் மாசத்துல வெளியேற்றிருந்தீங்க. ஆ ஓ சரி.
அதுக்கு பிற்பாடு
திரும்பவும் வாழையே வைப்பீங்களா இல்லை வேற விவசாயம் பண்ணுவீங்களா?
இல்லை இல்லை அண்ணா, இப்போ அந்த பாருங்க உளுந்து வச்சு அந்த உளுந்து அதில் வச்சு விட்டோன்னே அந்த உளுந்து நல்லா அதில் ஒரு ரெண்டு ரெண்டு மாதத்துல அதில் அந்த உளுந்து இது ஆமாம் இதில் போட்டு
நல்லா வரும். அப்போ நீங்கள் இந்த தடவை வாழை வச்சிருக்கீங்கன்னா அடுத்த தடவை இதே இடத்துல வாழை வைக்க மாட்டீங்க, வேற இடத்துக்கு மாத்திருவீங்க.
ஆ அங்கே வைக்க மாட்டேன், அது வேறு இடம் போயிடும்.
இதுல வந்து வேற ஏதாவது பயிர் விவசாயத்தை ஏதாவது ஓ சரி.
இதில் இந்த மாதிரி உளுந்து மற்ற இதுகளை
ஓ இந்த மாதிரி மட்டும் பயன்படுத்திட்டு வரீங்க.
ஆமாம் அதை
திரும்ப மறுபடியும் இது மறுபடியும் திரும்ப அங்கே வாழை எடுக்கும்போது இங்கே மாத்திருவீங்க.
ஆமாம் அப்படியே மூணு வருஷத்துக்கு ஒருக்கா நாலு வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றிக்கிட்டே இருப்போம் இடத்த.
ஓ சரி சரி. ஆ ஓ சரி சரி சரி.
ம் ம்
இப்போ இதுல எவ்வளோ வாழைகள் இருக்குன்னு சொல்லுங்களேன்.
இதில் ஒரு மூவாயிரம் வாழை கிட்ட இருக்கு.
ஓ மூவாயிரம் வாழை இருக்குண்ணா.
ஆமாம், இதில் ஒரு மூவாயிரம் வாழை.
சரி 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 சரி. ஓ சரி சரி சரி.
ஆமாம்,
ஆ தண்ணி வந்து இப்போ எத்தனை நாளைக்கு ஒருக்கா இதுக்கு பாஞ்சிக்கிட்டு இருக்கு?
இது வந்து நம்ம டெய்லி வேணாலும் விடலாம்.
ஓ டெய்லி விடலாம்.
ம் இது இந்த ஆமாம், இந்த டீப்புலாம் ஒரு மணிக்கு எட்டு லிட்டர் தண்ணி விடும் ஒரு ரெண்டு அடிக்கு ஒரு இடத்துல.
நமக்கு தண்ணி வசதி இருக்கிறத பொறுத்து விடலாம். ஓ சரி சரி. ஓ சரி சரி சரி.
அப்போ ஒரு மணிக்கு எட்டு லிட்டருக்கும் போது நம்ம ஒரு ஒரு மணி நேரம் விட்டாலே நல்லா நல்லா நனைஞ்சிடும்.
ஆ ஆ பாஞ்சிரும். ஓ எதனால வந்து நீங்க இந்த செவ்வாழையை வந்து தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொல்லுங்களேன்.
ம் அது செவ்வாழை வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த நம்ம இந்த நம்ம அது என்ன பச்சை பழைய வெடி கோழிக்கூடு, பழைய வெடி இந்த இயந்திரம், இப்படிப்பட்ட சில கற்பூரவல்லி, இப்படிப்பட்ட வாழையெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா கம்பு கொடுக்கணும்.
ம். ஆ. ஆ. ஆ.
நாட்டு வாழை இதுகளுக்கெல்லாம் அந்தந்த சேஜில் கம்பு கொடுக்க வைக்க அதில் வந்து ரொம்ப அதில் அவ்வளோ ஒன்றும் இதாகலை.
ஓ சரி சரி. ஆ. ஓ சரி.
ஆனாலும் இதுக்கு வந்து கம்பு கொடுக்க வேண்டாம், செலவு வந்து அதிகமாகும்.
ஓ சரி. அதிகமாகும்.
ஆமாம், அதுக்கு தகுந்தாப்புல நல்லா பராமரித்து கொண்டு வந்தோம்னா இதில் வந்து லாபமும் நல்லாயிருக்கும்.
ஆ. நல்லா இருக்கும். ம்.
ம் ஆமாம்.
ஒரு காத்தே அடிச்சாலும் வந்து இது ஒடியாதுன்னு சொல்றீங்க
காற்று அடித்தாலும் பயங்கரமான காற்றெல்லாம் ஒரு வட்டம் அடித்து பத்து நிமிஷத்துக்குள்ளே அதில் ஒரு பத்து முப்பது லட்ச ரூபா வாழை போச்சுல்லோ.
உங்களுக்கு.
ஆமாம், இந்த சேஜில் இதே சேஜில் தான் இருந்துச்சு.
ஆ ஆ. ஓ சரி.
அந்த கொரோனா ஆரம்பித்த வருஷத்தில் இருபத்தி ஆறாம் தேதி பஸ் வச்செல்லாம் நிப்பாட்டியிருக்காங்க.
வருஷத்துல. ஆ. ஆ.
அன்னைக்கு இன்னும் மத்தியானம் போல் வந்து ஒரு ஒரு செகண்டில் அடித்து ஒடிச்சு தள்ளிடுச்சு. ஒரு ஆறு ஏழாயிரம் வாழை.
ஓஹோ சரி சரி சரி.
ஆமாம், அது வந்து இப்படி வேற லெவலில் சாயாது, இப்படி இந்த நடுக்கொண்டு இந்த இடத்துல ஒடிஞ்சிரும்.
ஆ. ஆ. ஒரு நடுசுல ஒடியுது,
நடிச்செல்லாம் அப்படி ஒரு வாழை ஒடிஞ்சு விழுந்துட்டாலே பிறகு அந்தந்த வாழை ஒடிஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று தாங்காது.
விழுந்துக்கிட்டே இருக்கும். ம். ஓ தாங்காது. ம்.
இது போய் இன்னொரு வாழையில விழுந்துரும், பிறகு அது போய் ஒரு வாழையில விழுந்துரும், பிறகு மொத்த மொத்தமாக சாயும் போது அந்த வாழையில வந்து ஒடிஞ்சிரும்.
ஓ வாழையில ஒடியும். ஆ. இல்லை ரிஸ்க் இருக்குது அப்போ.
ஆமாம், இருக்கு.
ஆ.
அந்த காற்றுக்கு மட்டும் இதுக்கு வந்து கம்பு கொடுக்க வேண்டாம்.
ஆ.
அந்த காற்றுக்கு தப்பிச்சுக்கிடுச்சுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனை இல்லை. இல்லை மற்ற வாழையில கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆ ஆமாம், இது ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆ, இதுக்கு கம்பு தேவையில்லை, கொடுக்க தேவையில்லை.
ஆமாம், கம்பெல்லாம் கொடுக்க முடியாது. ஆ,
ஆ, ஓகே. வாழை தா வாழைத்தார் எவ்வளோதான் வந்து அதிகமாக பெருசாக காய்ச்சாலுமே கம்பு தேவையில்லை, கம்பு தேவையில்லை.
கம்பெல்லாம் தேவையில்லை. ம் ஆமாம்
ம். அதனால தான் இந்த விவசாயத்தை வந்து நீங்கள் பா பார்த்துட்டு வரீங்க.
ஆமாம் அண்ணா, பா இதுதான் நம்ம பார்க்கணும்.
சரி சரி. இப்போ நீங்கள் வந்து இதை குத்தகைக்கு விட்டுருவீங்களா இல்லை நீங்களே வெட்டி மார்க்கெட்டுக்கு விடுறீங்களா?
அது குத்தகைக்கு வந்து கேட்டால் நல்ல ரேட்டு கேட்டால் குத்தகைக்கு விட்டுருவோம், இல்லைன்னா நம்ம வெட்டி மார்க்கெட்டுக்கு ஏற்றிடுது.
ஓ சரி. மார்க்கெட்டுக்கு நீங்களே ஏற்றிடுறீங்க.
ஆமாம்,
ஆ சரி. நீங்கள் வெட்டி விடும்போது ஆவரேஜுக்கு எவ்வளோக்கு விடுவீங்க விடுறது
அது அந்த ரேட்டை பொறுத்து அந்தந்த சீசனில் ஒவ்வொரு சீசனுக்கு ஒரு ரேட் இருக்கும்.
சீசனில்? ஓ சரி சரி.
அது அந்த ரேட்டை பொறுத்து குறைஞ்சது ஒரு நானூறுரூவாய்க்கு மேலே எவ்வளோ போகுமோ அது அதுக்கு மேலே போகிறது வித்தியாசம்.
ஆ. வித்தியாசம்தான்.
ஆமாம், இந்த தடவையெல்லாம் ஆமாம் இந்த தடவையெல்லாம் அறநூற்றி எழுபது ரூபாய்க்கு விட்டுருந்தோம்.
ஆமாம். ம். நானூறுரூவாய்க்கு கீழே வந்தால் உங்களுக்கு கட்டாது. அறநூத்தி எழுபது ரூபா. அதான் நானூறுரூவாய்க்கு கீழே வந்தால் கட்டாது.
ஆமாம், நானூறுரூவாய்க்கு கீழே வந்தால் ஏதோ பாடுவார்த்தை இருக்கும், மற்றது இருக்கும் ஓரளவு.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
இல்லை சொல்லுவேன், அந்த அளவுக்கு ரேட்டு கிடைக்கும்.
கிடைக்கும்.
ம் எல்லாம் நம்ம கொண்டு வர்றதை பொறுத்து இருக்குண்ணே.
ம். சரி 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 சரி. ஓ சரி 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 சரி.
ஆமாம்
ஆ. இப்போ இதுக்கு வந்து இந்த மூணு மாசத்துக்கு அப்புறம் நம்ம இப்போ அங்கே வாழையை பார்த்தோம்ல, இந்த மூணு மாசத்துக்கு அப்புறம் வந்து இதுக்கு எதுவும் குப்பை உரம் எதுவும் வைக்கிறீங்களா?
ஆமாம். இதுக்கு இதுக்கா இதுக்கு அந்த முதல்ல போடுறது தான் குப்பை இதுகள்லாம் முதல்ல கொடுக்கறது.
ஆ. மொத மொத ஓ சரி.
மாறி அதுக்கு பிற்பாடு இந்த சொட்டு நீர் இந்த இதுகள் கொடுக்கறது, ட்ரிப்பில் கொடுக்கறது.
ஆ, ட்ரிப்பிளே கொடுக்குறது தான். அதுக்கப்புறம் குப்பை உரங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வைக்கிறது தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் தேவையில்லை.
அதுக்கு பிற்பாடுலாம் அது நம்ம அந்த சில இது இயற்கை உரம் மற்ற இந்த இதுகள்லாம் கொடுக்குறது.
அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரிப்பில் கொடுக்குற அந்த ஆ இருபதுக்கு இருபது சொன்னீங்கல்ல, அது வந்து கரைசல் மூலமாக விடுறது தான்.
ஆமாம் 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 ஆமாம்
ஆ சரி சரி. இந்த பக்கக்கன்றுகள்லாம் வந்து எடுப்பீங்களா எப்படின்னு சொல்கிறேன்.
ஆமாம். இப்போ இதுலேருந்து நீ இந்த காலம் முடிஞ்சோடனே இன்னொரு இடத்துல வாழை போடணும்.
ஆ. ஓ சரி.
அதுக்கு வந்து இந்த கண்ணை எடுத்து அங்கே பயன்படுத்துவோம்.
ஆ. இல்லை நமக்கு இந்த வாழையில இருந்து பக்கக்கன்று வருதுல்ல, இதை வந்து நீங்கள் கட் பண்ணி விடுவீங்களா இல்லைன்னா அதுவும் வளர்ந்து வந்து?
ம் இல்லை இல்லை, அதை நான் கட் பண்ணிடுவோம்.
ஓ எது எவ்வளோ மாதம் வரைக்கும் கட் பண்ணுறீங்க?
அது நாங்கள் ஒரு இதில் வந்து சாமானியமாக ஒரு நாலு மாதத்துக்கு பிறதான், மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு பிறதான் கண்ணே வரும் வச்சு.
ஓ சரி. ஆ
அப்போம்போது ஒன்று ரெண்டு இருக்கும், அதை புறத்தையும் தூரம் அறுத்து விடுறது.
அறுத்து விட்டுறது.
ம் இப்போ நான் பாருங்க, இதுல எல்லாம் இப்போ தான் வருது.
சரி சரி சரி. ஓ சரி, ஆமாம் வருது. ம் நிற்கும்.
ஒன்று ரெண்டில் ஒன்று ரெண்டு நிற்கும். இப்போ நீ இதை எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்ருவோம்.
இதில் ஒரு டைம் தான் நீங்கள் இந்த வாழையை பயன்படுத்துறீங்களா, இல்லை ரெண்டாவது டைமும் இந்த வாழையை வந்து அதே இதில் வந்து பக்க கன்றுகளை எடுத்து விட மாட்டீங்க, ஒரே தடவையில் நீங்கள் வந்து எடுத்து.
இல்லை, அப்படி விட மாட்டோம். அந்த ஒரு அதாவது அது வந்து இப்போ மூவாயிரம் வாழை வெட்டினா இது வந்து ஒரு நாளைக்கு முந்நூறுவாயிரம் வேணாலும் வெட்டலாம்.
ஓ சரி.
அது வந்து இப்போ மூவாயிரம் வாழையும் விட்டு நம்ம அதை காய் விளைய வச்சு வெட்டினோம்னா முப்பது ஆறு தான் வெட்ட முடியும். அது ஒன்று போல வராது.
ஓ சரி சரி சரி. வராது. ம் அதனால நீங்கள் வந்து ஒரே டைமில் துறை அழிச்சிடுறீங்க.
மின்னும் மின்னுமா ஆ மின்னும் மின்னுமா அப்படி ஒரு மாதிரியாக கிடக்கும்.
ஓ சரி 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 ரைட்டு. சரி சரி.
ம் ஆமாம்.
ஆ இவ்வளோ நேரம் நமக்கு வந்து இந்த செவ்வாழையை வந்து தெளிவாக வந்து உங்கள் அனுபவத்தை வந்து நம்ம சேனல் சார்பாக ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு மிக்க நன்றிண்ணே. ஆ வணக்கம்ண்ணே.
ம் சரி தம்பி. ஆ வணக்கம் வணக்கம்.
ஆ சரி.